ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. என்ன தான் எவ்வளவு தான் அவேர்னஸ் வீடியோ, எவ்வளோ யூடியூப் சேனல் அனிமலை பற்றி, பெட் லவர், எவ்வளவு தான் எவ்வளோ விஷயங்கள் சொன்னாலும் சில கேடுகட்ட ஜென்மங்களுக்கு புரிகிறதே இல்லை. இந்த டாகுங்களை பாருங்கள், எவ்வளோ சித்திரவதை பண்ணுறானுங்க பாருங்கள். ரீலொகேஷனுக்காக லீகலாக வலை கொண்டு வந்து பிடிக்காம பொதுமக்களுக்கு தொந்தரவாக இருக்குன்னு சொல்லிட்டு வாயை கட்டி கையை கட்டி அப்படியே தூக்கி வீசுகிறானுங்க அந்த நாய்க்குட்டிங்களை. அந்த நாய்க்குட்டிங்க உங்களை என்னடா பண்ணுது? ஏன்டா இப்படி சித்திரவதை பண்ணுறீங்க? அதுவே இருக்க இடம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், தங்க இடம் இல்லாமல் அதுங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கடா அந்த உலகத்தில். மனிதர்களை நம்பி வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், அந்த நாய்க்குட்டியை எப்படி தூக்கி எவ்வளோ கேவலமாக போடுறானுங்க பாருங்கள். காசுக்காக என்ன வேணாலும் செய்கிற கூட்டம் இருக்குங்க. இந்த மாதிரி ஜென்மங்களை எப்படி தான் திருத்த போகிறோன்னு தெரியலை. இந்த விஷயம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா ராசக்காபாளையம் கொழுஞ்சாம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இன்றைக்கி ரீலொகேஷன் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ஒரு இன்ஃபார்மர் வந்து பார்த்துட்டு இதை வீடியோலாம் எடுத்து நம்ம நளினி மேம் திருப்பூருக்கு அனுப்பியிருக்காங்க. நம்ம டீம் வந்து பார்த்திங்கன்னா நளினி மேம் வந்து இதை நல்லா செந்தில் சாரும் நளினி மேமும் சம்மந்தப்பட்டவங்களை விசாரிச்சிருக்காங்க. கடைசியில் பார்த்தா மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற பேரில் ஒரு அந்த ஏரியா கவுன்சிலரும் அந்த ஏரியா சேர்மனும் சேர்ந்து இவ்வளோ ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்காங்க. காசு பணம் அவனுங்க சம்பாதிக்கிறதுக்காக எங்கெங்கேயோ அநியாயம் நடக்குது, அதெல்லாம் தட்டி கேட்காம இந்த வாயில்லாத ஜீவன்களை எவ்வளோ சித்திரவதை பண்ணுறானுங்க பாருங்கள். இவனுங்க குடும்பத்துக்கு இவனுங்க நல்லதாக செய்ய போகிறானுங்க? இவனுங்க இந்த நாட்டுக்கு என்னங்க நல்லது செய்ய போகிறானுங்க? இவனுங்கெல்லாம் என்னங்க பண்ண முடியும்? நாங்களும் எவ்வளோ அவேர்னஸ் தாங்க கொடுக்கறது. இந்த pet lover, animal lover, feeders, நாங்கள் எவ்வளோ வீடியோ தான் போடுறது, எங்களால் முடியலை. தயவு செய்து உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் புண்ணியத்தை தேடாட்டியும் பரவாயில்ல, பாவத்தை தேடி வைக்காதீங்க ப்ளீஸ். இதுங்களை விட்டுருங்க.